ஓம் ஸ்ரீ பாலசுப்ரமணியரை போற்றி தீபன் ஆஸ்ட்ரோ டாட் காம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் வடிவே ஒவ்வொரு மாதமும் நம்ம மாதப்பலனா நம்ம வந்து பலனாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியா அந்த வகையில மார்ச் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கப் போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனித்தனியா பார்க்க போறோம் துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா நிலைகள் பார்த்தோம் அப்படின்னா ராசி அதிபதி நான்காம் இடத்துல இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து நான்காம் இடத்துல இருக்கிறாங்க அப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்தளவில் சுக்கிரன் தான் ராசி அதிபதியாக இருக்கிறார் துலாம் ராசிக்குனே ஒரு சிறப்பு உண்டு துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவில் உண்மை நேர்மை அப்படிங்கிறத எத்தனை பேர் இருந்தாலும் உறக்க சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும் தன் மனதில் பட்டதோ விஷயத்தை பட்டுன்னு சொல்லிடுவான் அது தயக்கம் காக்காம செல்லக்கூடியவர்கள் அதே போல இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான செயல்பாடு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க அதே நேரத்துல எந்த ஒரு வேலையும் வேகமாக செய்யக்கூடியவர்கள் ரொம்ப வேகமாக செல்லக்கூடியவர்கள் அதே போல வேகமாக செயல்படுத்தக்கூடியவர்கள் இவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லது கெட்டது அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னா நம்ம துலாம் ராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதாவது இவங்க பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் உடனே முடிக்கணும் அப்படிங்கிற வேட்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும் என்ன ஓட்டத்துல அதை ரொம்ப சீக்கிரமே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதே போல் எதுலையும் வேகமாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப வேகமாகவும் நேர்த்தியாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம துலாம் ராசி அன்பர்கள் தான் இப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல மகர ராசியில இருக்கிறார் அவர் கூட இரண்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் சேர்ந்து நான்காம் இடத்துல இருக்கிறார் அப்ப இந்த காலகட்டத்துல அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா திருமண காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் வரன் அமையாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வரன் அமைஞ்சிடும் திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் பொண்ணு எங்கே இருக்குது மாப்பிள்ளை எங்கே இருக்கார் அப்படின்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு அதாவது நீண்ட நாளாக திருமணத்திற்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நீண்ட நாளாக பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது சுகஸ்தானம் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கி மக்களக்கூடிய வாய்ப்பு இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இருக்குது அதே போல் நீண்ட நாளாக மனைவிக்கு செய்யணும் இந்தந்த பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு இருந்து செய்ய முடியாமல் போன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் அதே போல் புதுசாக ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டி வாங்கலாம் அந்த மாதிரி காலகட்டங்கள் இருக்குது அதே போல் உங்களோட அம்மா அவர்கள் மீது ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது ஏன்னா அவங்களுக்கான தேவைகளை நீங்கள் நிறைவேற்றலாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையுது அப்படின்னே சொல்லணும் குரு வேற உங்களை ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்குறாரு ஸோ எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை வந்து சரி செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லணும் அதை சரி சரியாக கையாளக்கூடிய திறமையும் உங்கள்கிட்ட இருக்குது அந்த அளவ அந்த வகையில் தான் இந்த கிரகண நிலைகள் இருக்குது வருமானம் அப்படிங்கிறது எப்படி வரும் நான்காம் இடத்து அதாவது இரண்டாம் அதிபதியோடு போயிட்டார் வீடு கட்டி விற்கிறதுனால நல்ல வருமானம் வருது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறதுனால நல்ல வருமானம் வருது அதே போல இளைய சகோதரர் வழியிலிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் இருக்கு அதே போல மனைவி மனைவி மூலமாகவும் அவங்களோட வருமானமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அவங்களும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய காலகட்டம் வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு அப்படின்னே சொல்லணும் ஐந்தாம் அதிபதி ஐந்திலே இருக்கிறது அப்படிங்கிறது பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணியத்திலே இருக்கிறார் அப்ப குழந்தை கிடைக்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை அமையும் அதே போல் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம் அதற்கான வாய்ப்புகள் நல்ல அம்சமாகவே இருக்குது கோவில் பணி குலதெய்வ கோயில்கள் கட்டணும் அதற்கு ஏதாவது செய்யணும் பரிகாரங்கள் எதையும் செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்குது இடம் சார்ந்த விஷயங்கள்லேயும் நல்ல முன்னேற்றம் உண்டு அது மட்டும் இல்லங்க பூர்வீகம் ஆழ்மன எண்ணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களது மனத்துல நீண்ட நாளா இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இருக்குது பதினோராம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதும் அதே போல ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்து பூர்வாதிபதியில இருக்கிறதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பாக்கியம் தான் அந்த வகையில பார்த்தோம்னா உங்களுக்கு நீண்ட நாளால் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல தேடி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது அரசு சார்ந்த அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டு உங்கள் தந்தை வழி இருந்து வந்த பல்வேறு விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும் தந்தையோட உதவி உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லணும் அதே போல் அரசு சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க எடுத்து செய்யலாங்க உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயங்கள்னு நீண்ட நாளா இருந்து வந்த பத்திரம் சார்ந்த விஷயங்கள் அது மட்டும் இல்லாமல் அரசாங்க தொடர்பில் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும் அதை நீங்கள் சரி செஞ்சுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமையும் அரசு அதிகாரிகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது ஆறாம் இடத்து ராகு என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் இடத்து ராகு அப்படின்னா வேலைகள் பல வேலைகளை பல தொழில்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுக்குறார் அடுத்து ஏழாம் இடத்தில் இருக்க குரு பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னா உங்கள் ராசியை நேராக பார்க்கிறார் அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும் அதே நேரத்தில் வரன் அமையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது எட்டாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு திடீர் இடம் சார்ந்த அல்லது இளைய சகோதரம் சார்ந்த உதவிகள் அதிகமாகவே கிடைக்கும் அந்த வகையில் நீங்கள் ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னே சொல்லணும் ஒன்பதாம் அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சில் போய் அஞ்சில் வந்து இருக்கிறார் அப்போ ஒன்பதாம் அதிபதி புதன் அஞ்சில் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து அஞ்சில் இருக்கார் அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முன்னேற்றத்துக்கான நல்ல ஒரு காலகட்டம் தான் உழைப்பில்லா வருமானங்களும் நிறைய கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்துறது ரொம்ப நல்லது இந்த ராசியை பொறுத்த வகையில் துலாம் ராசியை பொறுத்த வகையில சித்திரை சுவாதி விசாகம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது அப்ப சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் சித்திரை நட்சத்திர அன்பர்கள் திருமண மாதாவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது வீடு இந்த காலத்தில் வீடு கட்டலாம் இடம் வாங்குற அமைப்புக்கு பணம் வருது பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வேலைகள் நல்லா அமையும் தொழில் அமையும் அது மட்டும் இல்லாமல் வெளிவட்ட பழக்க அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது வெளிநாடு வெளியூர் தாராளமா போகலாம் அந்த வாய்ப்புகள் இவங்களுக்கு தேடி வரும் அந்த மாதிரி அமைப்புகள் முயற்சி செஞ்சவங்களுக்கு இந்த காலகட்டம் வெற்றியை தரும் அடுத்து பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திர அன்பர்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விசாக நட்சத்திர அன்பர்களை பொறுத்த வகையில இவங்க வந்து திருமணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக ஈடேறிடும் நினைத்த மாதிரியே திருமணங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய வந்து குருமார்களின் சந்திப்பு உண்டு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெரும் விஐபிகளோட சந்திப்பும் அவர்களோட பழக்க வழக்கத்தின் மூலமாகவும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதனால் பெரும் அரசியல் அதிபர்களோட சந்திப்பும் அரசியல் மற்றும் தொழிலதிபர்களோட சந்திப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதனால ஒரு நல்ல முன்னேற்றம் தான் உங்களுக்கு ஏற்படும் அதன் மூலமா பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை காணக்கூடிய நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது நற்பலன்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இவர்களுக்கு அமைகிறது இவங்க வழிபட வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்துவதும் வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்வதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் பொன் பொருளாதாரத்தையும் அதிகப்படியாக இவர்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு